அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 12, நடுவு நிலைமை. குறள் 114. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். மீண்டும் சொல்லுகிறேன், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அதாவது விட்டு செல்லும் பெயர் அடையாளமாக காட்டும். சொற்பொருள்: தக்கார் நடுநிலை வகிப்பவர், தகவிலர் நடுநிலை இல்லாதவர் என்பது என தெரிந்து கொள்ள அவரவர் அவரவர்களுக்குரிய எச்சத்தால் காணப்படும், சொல்லாலும் செயலாலும் அறியப்படும். பொருள்: ஒருவர் நடுநிலை வகிப்பவர் அல்லது நடுநிலை இல்லாதவர் என தெரிந்து கொள்ள அவரவர்க்குரிய சொல்லாலும் செயலாலும் அறியப்படும் என வள்ளுவர் ஆராய்ந்து கூறுகிறார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். சாலையின் வழியே போய்க்கொண்டிருந்த ஒரு இளைஞன் பாட்டு பாடிக்கொண்டே சென்றான். அதே சாலையின் வழியே நடந்து சென்ற ஒரு பெரியவர், தம்பி, உன் குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறது, ஆனால் இந்த பாடலை பாடாதே, இப்பாடலின் சொற்கள் நன்றாக இல்லை என்று சொல்ல, பெரியவரே, நான் எந்த பாடல் பாடினால் உமக்கு என்ன வந்தது, உம் வேலையை பார்த்து கொண்டு போக வேண்டியது தானே என பெரியவர் மனம் நோகும்படி எதிர்த்து கூறினான் இளைஞன். பெரியவர் அமைதியாக நடந்தார். இளைஞன் மீண்டும் பாடி சத்தம் உயர்த்தி பாடினான். எங்கிருந்தோ ஒரு கல் விரைவாக வந்து இளைஞன் வாயில் பட்டது. உதடு வீங்கியது. பாடுவதை நிறுத்தினான் இளைஞன். பெரியவர் சமாதானமாகிக் கொண்டார். பெரியவர் நடந்த களைப்பினால் ஒரு மர நிழலில் அமர்ந்தார். அந்த இளைஞன் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தார். அந்த இளைஞனோ சற்று தொலைவில் உள்ள மரத்தடியில் சில பேர்களுடன் சூதாட்டம் விளையாடி கையில் கொண்டு சென்ற பணத்தை தோற்றான். சிறிது நேரம் கழித்து வாடிய முகத்துடன் பெரியவர் அமர்ந்துள்ள மரத்தடி வந்து அமர்ந்தான். தம்பி, நீ செய்த காரியம் பணம் இழப்பு நினைத்து பார்த்தாயா?
நல்வழியில் நடக்க முயற்சி செய் என்றார் பெரியவர். அதை காதில் வாங்கி கொள்ளாமல் மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்தான். அந்த வழியே கை முடமான ஒரு பிச்சைக்காரனும் அதே மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்தான். அதை கண்ட இளைஞன் கோபப்பட்டு, பிச்சைக்காரன் என் அருகில் உட்காரலாமா என பிச்சைக்காரனை கண்டபடி திட்டினான். பார்த்து கொண்டிருந்த பெரியவரோ, தம்பி, மெலியாரை வலியார் தாக்கினால் பாவம், அவன் முடமானவன் பிச்சை எடுத்து பிழைக்கிறான், நீயோ சூதாடி பிழைக்கின்றாய், நல்வழியை கடைப்பிடித்து வாழ்க்கையை நடத்து என்றார். இளைஞன் கோபத்தோடு வீடு சென்றான். பெரியவரும் பின்தொடர்ந்தார். வாசலில் நின்ற அவன் மனைவி தெருவிலேயே அவனோடு சண்டை போட்டாள். அவனை திட்டினாள். இதை கண்ட பெரியவர், பழிக்கு அஞ்சாத மனைவியுடன் வாழ்வதை விட தனியாய் இருப்பது நல்லது என்று சொல்லிவிட்டு நடந்தார். நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.